இந்த அக்ஷய திருதியில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க அறிவைத் தேடி ஓடுங்கள் நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் இந்த போதித்த அறிவாசான் நாம் இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது போராடித்தான் பெற்றாக வேண்டும் கோயில்களில் எப்போதும் ஆடுகளைத்தான் பழியிடுகிறார்களை ஒழிய சிங்கங்களை அல்ல தன்னுடைய புரட்சி மொழிகளால் தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற மானுட சமூகத்தை தட்டி எழுப்பிய புரட்சியாளர் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்வதை விட ஒரு நொடியேனும் சுதந்திரமாக வீரமாக வாழ்ந்து சாவது மேலானது என்று உரிமை இழந்து அடிமைப்பட்டு கிடக்கிற சமூகங்களுக்கெல்லாம் உணர்வு சூடேற்றி உசிப்பிய புரட்சியாளர் சாதிய ஏற்றதாழ்வுகளை வைத்துக்கொண்டு சமூக மேம்பாடு சமூக முன்னேற்றம் என்று பேசுவதெல்லாம் சாக்கடை குழியின் மேலே போடுகிற சந்தன பந்தலுக்கு சமமானது மலக்குழியின் மேலே போடுகிற மல்லிகை பந்தலுக்கு சமமானது என்று இந்த சாதிய இழிவை துடை தெரிய நாம் போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது என்று கற்பித்து சாதிய இழிவை தீண்டாமை கொடுமையை ஒழித்து சமநிலை சமூகம் உருவாக்க பாடுபட்ட சமத்துவ நாயகன் இந்திய ஒன்றியத்தினுடைய அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்த சட்ட மேதை அண்ணல் அம்பேத்கர் புரட்சியாளர் அம்பேத்கர் மக்களுக்காக போராடுகிறவன் தலைவன் அந்த மக்களை போராட தயார் செய்கிறவன் புரட்சியாளன் அப்படி ஒரே நேரத்தில் மக்களுக்காக போராடுகிற தலைவனாகவும் போராட தயார் செய்கிற புரட்சியாளனாகவும் வாழ்ந்த மாபெரும் மேதை என்னை கடவுளாக்கி வழிபடாதே என்னை கருவியாக்கி போராடு என்று போதித்தவர் புரட்சியாளர்களுடைய பிறந்த நாளில் வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசிய பிள்ளைகள் அவரிடமிருந்து உரிமைக்காக போராடுகிற உயர்ந்த லட்சிய நோக்கத்தை பெற்று வந்த பிள்ளைகள் இந்த அடிமை நிலையிலிருந்து உரிமை பெற்று எல்லா மொழி விலை தேசிய இனங்களையும் போல உயர்ந்து சிறந்து பெருமையோடு வாழ்வதற்கு பாடுபடுவோம் என்ற உறுதியை நாங்கள் ஏற்கிறோம் அவர் பிறந்த நாளில் சாதியை ஏற்றதால் அற்ற சமநிலை சமூகம் படைக்க அரும்பாடு ஆற்றுவோம் என்கிற உறுதியை ஏற்கிறோம் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு எங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எங்களுடைய புரட்சி

அது எல்லாத்துக்குமே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள் அவர்கள் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் ஒன்றிணைப்பு நடந்தாலே இந்த நாட்டில் ஆட்சி அதிகாரம் அவர்கள்ட்ட தான் இருக்குங்கிறாரு நம்ம ஒடுக்கப்பட்ட மக்களுக்குள்ள ஒரு கோடி பிளவு இருக்கு அப்புறம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்குள்ள ப பல பிரிவுகள் இருக்கு சொந்த ரத்தங்களுக்குள் இத்தம் இதைத்தான் நமது முன்னவர்கள் தண்ணி நப்பகைங்கிறாங்க அதனால தான் இது ஓர்மை இல்லாதனால சரி பெரிய ஒன்று இடத்துக்கு நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் எங்களுக்குள்ளே எத்தனை அரசியல் அமைப்பு ஒடுக்கப்பட்டவர்கள் எங்களுக்குள்ளே எத்தனை அரசியல் அமைப்பு சரி இஸ்லாமிய மக்கள் எங்களுக்குள்ளே எத்தனை அரசியல் அமைப்பு இப்போ ஓர் நோக்கம் கொண்டு ஓர்மையாக ஒரு இடத்துல கூட முடியலைன்னா அந்த மக்களுக்கு அரசியலும் இல்லை அதிகாரமும் இல்லை இது அடிப்படை அவரால் கற்பிக்க முடிஞ்சது அவர் வாழ்நாளில் போராட முடிஞ்சது அதை தொடர்ந்து பின்தொடர்ந்து வென்று முடிச்சிருக்க வேண்டியது நம்ம பொறுப்பு அதை விட்டுட்டோம் இப்போதை அதை தான் நாங்க யார் கூட சேராம தனிச்சு நின்று போராடி போராடி முன்னேறி போறது காரணம் வேற தொடர்ந்து அடித்தளம் தேர்தல் அதிமுக பாஜக கூட்டணி நாம் தமிழர்களுடைய நிலைப்பாட நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க ஆனாலும் நாம் தமிழர் வந்து பாஜக கூட்டணிக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க நீங்க பிடிச்சு தள்ளுறீங்க எனக்கு யாரும் வழிகாட்டவோ அறிவுறுத்தவோ எனக்கு அவசியம் இல்லை எனக்கு சொந்தமாக மூளை இருக்குது சிந்திக்கிற ஆற்றல் இருக்குது நான் என்ன நினைக்கிறேன்னோ அதான் செய்வேன் திரும்ப திரும்ப அந்த கேள்வியை நீங்கள் எழுப்புறதை நான் வந்து இல்லை அறிவு இருக்கிறேன் எத்தனை ஆயிரம் முறை இதே கேள்வியை என்னை பார்த்து எழுப்புவீங்க அது நல்லா இல்லை அதை விட்டு நான் சொல்லுவேன் என்ன செய்கிறேன்னு கேளுங்க நான் சொல்லுவேன் நான் தனித்து தான் போட்டிடுவேன் அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறது

ஒரு மனிதன் சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காணுகிறதுக்கு பேர் வந்து அது மன மனநோயுதான் அதுக்கு பேர் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் இப்போ எங்களை பொறுத்தவரை நாங்கள் அதுக்கு தீர்க்கிறதுக்கு ஒரு அரும இருந்தால் என்னென்னா அந்த வகுப்பு வாரி பெருநீதி கடைசி கருவியாக கருதுகிறோம் எல்லாருக்கும் உண்டானது எல்லாருக்கும் கிடைச்சிருச்சுன்னா இந்த இந்த ஏற்றதாழ்வுகள் தானாக செத்து ஒளியும்னு நினைக்கிறேன் எனக்கான கல்வி எனக்கான வேலை வாய்ப்பு அதற்கான ஊதியம் அது கிடைக்கும்போது ஒரு சரியாக வந்துரும் நினைக்கிறேன் பொருளாதாரத்தில் மேம்படும்போது அந்த சாதியை ஏற்றதார்கள் சிறுக சிறுக சத்து ஒழிவதை நம்ம பார்க்குறோம் உங்களுக்கே தெரியும் அதனால் அப்படி தான் இது கொஞ்சம் கொஞ்சமாக ஒழிக்க முடியும் அது பல்லாயிரம் ஆண்டுகளாக இருக்கிற புரையோடி போன ஒரு பெரிய கொடிய புற்று நோயினால் அது ஒரே நாள்லேயோ ஒரே ஆண்டுலேயோ அரை நூற்றாண்டுகளிலேயோ இந்த நோயை குணப்படுத்த முடியல ஓர் அம்பேத்கர் பத்தலை ஒவ்வொருத்தரும் அம்பேத்கராக மாறணும் உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் அது வந்தால் தான் இது மாறும் மாற்றம் என்பது எனக்குள்ளே இருந்து வரணும் எனக்குள்ளே வந்து வரணும் அதுதான் அண்ணல் காந்தின்னு சொல்கிறார் நான் எப்படிப்பட்ட மாறுதலை நிகழ்த்த நினைக்கிறனோ அந்த மாறுதல் எண்ணிலிருந்து தொடங்கணும்னு சொல்கிறார் அப்படி தொடங்கிட்டா மாறிடும் எப்படி மக்கள் அது செய்கிறோம் அதை அதையே தமிழ் படுத்தி முழக்கமிடணும்னு நாங்கள் விரும்புவோம் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் தலித்துங்கிறதே எந்த மொழி சொல்லணும் உங்களால் சொல்ல முடியுமா எங்களுக்கு பெருமைக்குரிய ஒரு அடையாளம் இருக்குது நாங்கள் தமிழர் அதில் ஆதி தமிழருங்கிற ஒரு திமிரும் பெருமிதமும் எங்களுக்கு இருக்குது அப்போ அந்த அடையாளத்தில் இருக்கிறத நாங்கள் விரும்புவோம் சும்மா யாதவ் தலித்து யாதவ்னா எந்த யாதவ் பீகார் யாதவா இல்லை உத்தரப்பிரதேச யாதவா பல பிரச்சனைகள் இருக்கு அதனால நான் கோன் என்று சொல்லுவேன் நான் நான் ஆதி தமிழன் பீம்னு முழங்குறதுல எனக்கு ஒரு சிறுமையும் கிடையாது பல மடங்கு பெருமை தான் அதே தம்பி எல்லாம் சொல்லும்போது நாங்கள் திருப்பி முழங்க தான் செய்யணும் அதை நாங்கள் ஒரு வழி மேலே போய் தமிழ் படுத்தி முழங்குவோம்

அதிலெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் கடைசி வலிமை அரசியல் அதிகார வலிமை தான் அதனால் அம்பேத்கர் வந்து உங்களுக்கு தெரியும் உலகத்தில் அவரை போல அறிவாசன் எவனும் இல்லை அவரை போல கல்வியாளரும் அவரே சொல்லிட்டாரு எல்லா துன்பப்போட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே அதிகாரம் மிக வலிமையானதுன்ட்டாரு அதை நாங்கள் முழுக்க ஏற்றுக்கிட்டோம் ஆனால் இன்னைக்கு இருக்கிற திராவிட அதிகாரம் மிக கொடுமையானதா இருக்கு அதை மாற்றணும்னு போராடறோம் அவ்வளவுதான் அதெல்லாம் அமையாது நீங்க ஓட்ட பிரிக்கிறாருன்னா நீங்க என்ன ஏன் கூற வீடு இல்லையா உங்க வீடு கூறையை பிரிக்குன்னு சொல்ல மாட்டீங்கள இதெல்லாம் பைத்தியக்காரர் அவர் ஓட்டை இவர் பிரிப்பார் இவர் ஓட்டை அவர் பிரிப்பாரு நீ அவ்வளவு பலகினமா இருக்கியா உன் ஓட்டை நான் பிரிக்கிறேன்னா நீங்க பலகின இருக்கீங்களா அவ்வளவு வலுவிழந்து இருக்கீங்களா அப்படி பேசக்கூடாது அப்படி பேசக்கூடாது எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு ஒரு நோக்கம் இருக்கு நீங்க திரும்ப திரும்ப சொல்றீங்க ஊழலை ஒழிக்கணும்னு எல்லாரும் சொல்றீங்க யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம் மதுக்கடையை மூடணுங்கிறீங்க யாரோட சேர்ந்து மூடலாம் மது ஆலைகள் வச்சுருக்க உரிமையாளர்களோட சேர்ந்து மதுவை முடிவில் இந்த மாதிரி வேலைகளையெல்லாம் பேசிட்டே திருப்பி திருப்பி பேசிட்ட கூடாது என்னையும் சேர்த்துக்கொண்டு இந்த சாக்கடைகளை தள்ளுறதில் நீங்கள் எல்லாரும் பேராரவும் கொண்டு இருக்கிறீங்க நான் நான் அது எங்க விருப்பம் நான் வந்து தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்க தயாராக இல்லை இலக்கத்தயார என்னுடைய பயணம் என் கால்களை நம்பிதான் எங்களின் பயணம் எங்கள் கால்களை நம்பிதான் அடுத்தவருடைய கால்களையே தோள்களை நம்பி எங்கள் லட்சிய பயணம் இல்லை ஏன்னா அடுத்தவர் கால்களை நம்பி நான் பயணித்தால் அது அவர் நினைக்கிற இடத்துக்கு போகவே வழியே என் கனவை சுமந்து போகாது அதனால அதை விட்டுருங்க வேற எதாவது கேளுங்க முப்பத்தொன்பதாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கான்னு எனக்கு தெரியல அதை விட கூட நடந்திருக்குங்கிறதா என்னுடைய கணிப்பு அதை அது ஒரு ஊழலே நடக்கலைங்கிறீங்களா இல்லை நடந்திருக்குங்கிறீங்களா அப்படியா அப்படியா சரி ஐயா துறைமுருகன் சொல்கிற மாதிரி தான் சொல்லணும் சபாசு தான் சொல்லணும் தைரியதான் சொல்லு இல்லை ஒரு கட்சி அவங்க ஒரு பெரிய கட்சி நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி பல மாநிலங்களில் அதிகாரத்தை செலுத்துகிற கட்சி அவங்க கட்சிக்கு எது நல்லது எது சரி என்பதை அவங்க தான் முடிவெடுப்பாங்க அதில் போய் கருத்து சொல்ல முடியாது அவங்க தலைவராக புதிய தலைவராக ஏற்றிருக்கிறவருக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும் அவ்வளோதான் வாழ்த்து அது வாழ்த்துக்கள் சொல்லிட்டேன் அவ்வளோதான் அது அவங்க கட்சி கருத்து நம்ம நிலைப்பாடு அதில் போய் நம்ம தலையிட முடியாது இந்த அக்ஷய திருதியில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க மின்னம்பலம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை